சூப்பராக ஒரு collagen நம்ம பாடியில் நேச்சுரலாகவே உருவாக்கக்கூடிய ஒரு ட்ரிங்கை நம்ம இன்றைக்கி தயாரிக்கிறோம். இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஃப் பீட்ரூட் போடுறேன், ஒரு நெல்லிக்காய் போடுறேன், கேரட் வந்து 1.5 கேரட் போடுறேன். நம்ம மார்க்கெட்டில் நிறைய collagen வந்து இருக்கக்கூடிய பவுட்ரு இது வாங்கணும் அது வாங்கணும் எல்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம். பட் நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ட்ரிங்க் நம்ம வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உங்களுக்கு வந்து உடல் வந்து சீக்கிரமாக உங்களுடைய ஸ்கின் ஆன்டி ஏஜிங் ஆகிறது, சுருக்கம் விழுறது இதெல்லாம் தடுக்கலாம். ஸ்கின் சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான collagen drink ரெடி ஆயாச்சு. கேரட்டு, பீட்ரூட் அண்ட் நெல்லிக்காய் இது மூணு மூணு தனித்தனியாகவே நீங்கள் வந்து ஜூஸாக போட்டு குடிச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து இது மூணுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஜூஸாக போட்டு குடிக்கிறேன். குறைஞ்சது வாரத்தில் 3-4 தடவையாவது நான் இதை எடுத்துப்பேங்க. வேறு எதுவுமே மல்டிவிட்டமின் இல்லை வந்து இல்லை collagen இல்லை வந்து வேறு எந்த ஒரு இதுவுமே நான் எடுத்துக்கிறது இல்லை. என் ஸ்கின்னுக்காக இது மட்டும்தான் எடுத்துக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி அதிகமாகிறதுக்கு, அப்புறம் வந்து உங்களுடைய ஸ்கின் சாஃப்டாக இருக்கிறதுக்கு, உங்கள் ஸ்கின் நேச்சுரலி க்ளோ ஆகிறதுக்கு, collagen அதிகப்படுத்தி உங்களுக்கு வயசாகிறத தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.